அண்ணா பூங்காவில் இலவச கண் சிகிச்சை முகாம். அறிஞர் அண்ணா பூங்காவில் நடப்போர் நல சங்கத்தின் சார்பில் இன்று இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை, அறிஞர் அண்ணா நடப்போர் நல சங்கம் இணைந்து நடத்திய இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று பயன்பெற்றனர். 20க்கும் மேற்பட்டோர் கண் புரை அறுவை சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு இலவச உணவு, தங்குமிட வசதி மற்றும் போக்குவரத்து வசதியுடன் கண் புரை அறுவை சிகிச்சை இலவசமாக செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சங்கர நேத்ராலயா மருத்துவமனையின் டாக்டர் கோமதி அனைவருக்கும் இலவச மருத்துவ பரிசோதனையும் சிகிச்சையும் மேற்கொண்டார். அறிஞர் அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்கத்தின் தலைவர் நா. மனோகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை செயலாளர் குணசேகரன், பொருளாளர் ராஜசேகர், காப்பாளர் குப்புசாமி, ஆலோசகர் அண்ணாதுரை, ஜோதி, தகவல் உரிமை சட்ட ஆர்வலர் தங்கராஜ், அலெக்ஸ், மகளிரணி முக்கிய பிரமுகர்கள் ரேவதி, ஆனந்தி ஆகியோர் மேற்கொண்டிருந்தனர்.
அறிஞர் அண்ணா நடப்போர் நல சங்க சார்பில் இந்திய அளவிலே புகழ்பெற்ற கண் மருத்துவமனையில் ஒன்றாக சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை இணைந்து வழங்குகின்ற கண் சிகிச்சை முகாம் இன்று அறிஞர் அண்ணா பூங்கா நடப்போர் சங்கத்தின் சார்பிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமாக அந்த கண் அது எந்த அளவுக்கு பழுதடைந்திருக்கிறது அல்லது எந்த அளவுக்கு அது இன்றைய தினத்தில் அது எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை இலவசமாக இந்த முகாமை நடத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்து இந்த மருத்துவமனையிலேயே தொடர்பு கொண்டு அவர்களை இங்கே இலவசமாக நீங்கள் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர்களும் இசைவு தந்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. இது எல்லோருக்குமே இந்த அண்ணா பூங்காவில் நடப்போர் தவிர மற்ற பொதுமக்களுக்கும் இது துண்டு பிரசுரம் மூலம் நாங்கள் விநியோகிக்கப்பட்டு சிறந்த மருத்துவர் எல்லாம் இங்கே வந்து இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன இன்னொன்னு சொல்லணும்னு சொன்னா, இதுல அவங்க வந்து மட்டும்தான் அவங்களுடைய வேலை. அவங்கள பரிசோதனை பண்ணி மருத்துவமனைக்கு அவங்களே உரியவர்கள், அதாவது இவர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், கேட்ராக்ட் இருக்கு, அவங்க லென்ஸ் வைக்கணும் அல்லது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு உள்ளவர்களை இங்கிருந்து பஸ் மூலமாக அவர்களை இலவசமாக அழைத்து சென்று மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு அங்கே அவருக்கு தங்கும் இடவசதியோ உண்ண உணவு இருக்க இருப்பிடம் என்று சொல்வார்கள், இதையெல்லாம் அவர்களாக இலவசமாக தந்து பல பரிசோதனைகளுக்கு பின்பு மறுநாள் அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு ஒரு நாள் தங்க வைத்து அதற்கு பிறகுதான் மூன்றாவது நாளாக அவர்கள் எங்கு அழைத்து சென்றோமோ அங்கேயே அவர்களை அழைத்து வந்து இந்த இடத்திலே விடுகின்ற வரைக்கும் இந்த மருத்துவமனை அந்த நல்ல பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு செவ்வனே செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் இந்த முகாமிலே கலந்து கொண்டு பயன் பெற்றிருக்கிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. அதிலே சிறந்தவர்கள் யார், அதாவது ஆபரேஷனுக்கு யாருக்கெல்லாம் செய்யணுமோ அவங்களே தேர்ந்தெடுத்து இப்பொழுது வரிசையாக ஒவ்வொருவராக இப்பொழுது பெயர் பட்டியெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அவங்க போறாங்க. இது ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல செயல். மக்களுக்கு ஏதாவது நல்ல செயல்கள் செய்யணுன்றதுதான் இந்த அண்ணா பூங்காவுடைய நிர்வாகிகளுடைய ஒரு நோக்கம். இதை தொடர்ந்து இந்த அண்ணா நடப்பவர்கள் சங்கத்தின் சார்பாக இரத்த தான முகாம், இருதய சிகிச்சை முகாம், இப்படி எண்ணற்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இந்த பூங்காவிலே நாங்கள் நடத்தி வருகிறோம். அதிலே தான் இதுவும் ஒன்றாக இன்றைக்கு இந்த கண் சிகிச்சை.